ஃப்ரெஷ்ஷா இருக்கிற பொண்ணு, ஃப்ரெஷ்ஷா இல்லாத பொண்ணு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இந்த கண்ணி கழிஞ்ச பொண்ணு, கண்ணி கழியாத பொண்ணுன்னு. இப்போ ஒரு வாடகை வீட்டுல இருக்கீங்க, உங்களை பார்க்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மாடியில என் ஃப்ரெண்ட் இருக்கா, எப்படி பேசுவாங்க அந்த ஹவுஸ் ஓனர்ட்ட? மாடியில என் ஃப்ரெண்ட் இருக்கா, பார்க்க வந்தேங்க, இப்படி பேசுவாங்க. தாழ்மையா தாழ்வா பேசுவாங்க. இதே வந்து அந்த வீட்டுக்கு 2-3 டைம் 4-5 டைம் வந்து பழகி போனவங்க எப்படி பேசுவாங்க? இந்த கீழே நின்னுக்கிட்டே எவ்வளவு தாழ்மையா ஹவுஸ் ஓனர்ட்ட பதில் சொன்னாங்க. கீழே நின்னுக்கிட்டே கத்துவாங்க, ஏய் கீழே வாடி, என்னடி பண்ற அப்படின்னு சொல்லி கத்தி பேசுவாங்க. ஓப்பனா ரொம்ப ப்ராடு மைண்டா பேசுவாங்க, சத்தமா பேசுவாங்க. அதுதான் என்னன்னா அந்த ஃப்ரீடம் போயிட்டு, என்னன்னா பார்த்து பார்த்து பழகினா அந்த வெக்கம் போயிடுச்சு. பொதுவாகவே பெண்களுக்கு வந்து அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புலாம் இருக்கும். ஒரு பெண்மைக்கு வெட்கம்ங்கிறது கற்பு. அந்த கற்பை கொடுத்துட்டானாலே அந்த வெக்கம் வராது. இப்ப கல்யாணம் பண்ணி போறான்னு வச்சுக்கோங்களேன், சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சு வெளில வந்த உடனே மாமனார் மூஞ்ச, புருஷன் மூஞ்ச, மச்சாந்தார் மூஞ்ச, இல்ல ஆம்பளைங்க மூஞ்ச பார்க்க வெக்கப்படுவா. அவ உண்மையிலேயே கற்புடையவள், கற்போட வந்திருக்கான்னு தான் அர்த்தம். டான் டூன்னு பேசுவா, கத்தி பேசுவா, குரலை ஒஸ்தி பேசுவா. வந்த அன்னைக்கே என்னமோ அந்த வீட்டை 10 வருஷம் குடும்பம் நடத்தி புழக்கத்துல இருந்த மாதிரி பேசுறா பாத்தீங்களா. அவ நல்ல ஊர் மேய்ஞ்சு கற்பை எங்கேயோ பறி கொடுத்துட்டு வந்துட்டான்னு அர்த்தம். ஒரு பெண்ணை நீயே சொல்லான் தான், பெண்ணோட பேர்ல தான் கங்கா, யமுனா, காவேரி. ஒரு குடும்பம், ஒரு பிச்சை எடுக்கிறவர் கூட அம்மா, தாய். ஒரு பெண்ணுக்கு அவ்வளவு முக்கியத்துவம். பெண்ணுக்கு வெளில பாதுகாப்பு இல்லாம இருக்க போலாம், ஆனா பர்சனலி பெண்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு. அது எல்லா புரிதல் உள்ள ஆண்களுக்கும் தெரியும், பெண்களுக்கு தெரியுதோ தெரியலையோ. ஒரு பெண்ணோட வெட்கம், அச்சம், மடம், நாணம்ங்கிறது அவரோட கற்பு. அவரோட கற்பை கொடுத்துட்டாலே அதெல்லாம் அந்த வெக்கம் கூச்சனாச்சுன்னா வரவே வராது. காளை மாடு மாதிரி தான் கத்துவோம். அந்த கல்யாணம் புதுசுல அந்த பொண்ணை கண்டுபிடிச்சு, நீ வெக்கப்பட்டியா அந்த கேள்வி எல்லாரும் கேட்பீங்க. நான் ரொம்ப ரொம்ப வெக்கப்பட்டேன். என் ஹஸ்பண்டை வந்து நான் லவ் மேரேஜ் தான் பண்ணேன். ரொம்ப வருஷம் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன். ஆனாலும் அந்த சாந்தி முகூர்த்தம்னு வரும்பொழுது நான் மறுநாள் என் ஹஸ்பண்ட் முகத்தை பார்க்கவே கஷ்டப்பட்டேன். மறுநாள்னு இல்லை, அது ஒரு 10-20 நாள் எனக்கு கண்டினியூட்டியான அவர் முகத்தை பார்க்க கஷ்டப்பட்டேன். ஏன் கூச்சப்பட்டேன்? ஏன்னா நான் லவ் பண்ணும்போது அவர் ஒரு ஊர்ல இருந்தார் 8வது தூரத்துல, நான் ஒரு 8வது தூரத்துல இருந்தேன். ஆனா அந்த கல்யாணம் வரும்போது நான் ரொம்ப கூச்சப்பட்டேன், நிமிர்ந்து பார்க்கவே இல்லை. அது நீ என்னதான் காளை மாடு மாதிரி கத்தி பேசினாலும் ஃப்ரெண்ட்லி ஜாலியான டைப்புன்னு இருந்தாலுமே அந்த ஒரு கணவன் மனைவி அந்யோன்ய தாம்பத்திய வாழ்க்கைங்கும் போது அந்த வெக்கம் தானாய் வந்துடும். அது அந்த கற்பு அவகிட்ட இருந்தாதான் வரும். அது ஏற்கனவே கடன் கொடுத்திருந்தாலும் வராது. இப்படி இந்த ஒரு பொண்ணை வந்து கல்யாணத்துக்கு அப்புறமும் நிமிந்து பார்க்க வெக்கப்படுறா அப்படின்னாலே அவ வந்து உண்மையிலே சுத்தமான பெண் தான். இல்ல அது பாட்டுக்கு டாண்டூன்னு 10 வருஷம் பழக்கமான மாதிரி பேசுது, விடிய காலை எந்திரிச்சு வந்தேன்னா அது நல்லா ஊர் மேய்ச்சி மேய்ச்சிட்டு கண்ணி கழிச்சிட்டு வந்த பொண்ணு தான். ஒண்ணும் இல்லை, நான் ஒர்க் பண்ண இடத்துல நஞ்சுக்குட்டியான ஒரு அண்ணன் இருந்தாரு. அந்த அண்ணன் ரொம்ப சாஃப்டான கேட்பேன், நீங்க இவ்வளவு வெக்கப்படுறீங்களே, எப்படி கல்யாணம் பண்ணி உங்க ஒய்ஃப் எல்லாம் நிமிந்து பாத்தீங்கன்னு கேட்பேன். நான் கேட்டேன். கேட்கும்போது அவர் சொன்னாரு, கௌசி கல்யாணம் முடிஞ்சு எங்க 2 பேருக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்கிறதுக்கு 1.5 மாசம் ஆயிட்டு, 1.5 மாசம் கழிச்சுதான் கிட்டத்தட்ட ஒரு 50 நாளுக்கு மேல ஆயிடுச்சு எங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்க. அதுக்கப்புறம் தான் அவ என்னை நிமிந்து பார்த்து பேசவே ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் நடந்தது அது அந்த காலத்துல. இந்த காலம்லாம் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சிருது. அதனால இருந்தாலும் நிறைய பேர் கேட்டீங்க, ஒரு பொண்ணு சுத்தமான பெண்ணு, கண்ணி கழிஞ்ச பொண்ணு, கண்ணி கழியாத பொண்ணு எப்படி கண்டுபிடிக்கிறீங்கன்னு நிறைய அங்க வீடியோல பதிவு போட்டுட்டே இருந்தாங்க. நீ ரொம்ப யோக்கியமா பேசுற, இதுக்கும் பதில் சொல்லணும். இதுதான் ஒரு பொண்ணு நிறைய அனுபவப்பட்டுட்டானா அவ பேச்சு பழக்க வழக்கம் நடைமுறையிலே தெரிஞ்சிடும். சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சு சாந்தி முகூர்த்தத்திலேயே.
அதனால வந்து நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் ஒரு பெண்ணை கண்டுபிடிச்சு உங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது ஃபர்ஸ்ட் கேக்குறீங்களே கேள்வி. அதாவது பெண் உறுப்பு வந்து லூசா இருந்தா அந்த பொண்ணு தப்பு பண்ணிட்டா, டைட்டா இருந்தா தப்பு பண்ணலன்னு நிறைய ஆண்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையாது. இந்த அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு கற்பு, அந்த கற்பு அந்த பெண்மை வெக்கம், அது இல்லைனாலே அவ இழந்துட்டான்னு அர்த்தம். இது லூசா இருந்தா டைட்டா இருந்தா தான் அனுபவப்பட்ட பொண்ணு அனுபவப்படாத பொண்ணு நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது. ஆண்கள் பெண்களை பத்தி இவ்வளவு நோண்டுறீங்களே, ஆண்களாகிய நீங்க எப்படி இப்ப வந்து ஒரு கண்ணி கழிச்சிட்டீங்க, கண்ணி கழிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை தொட்டிருக்கீங்க தொடலன்னு உங்களை பார்த்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நீங்களே சொல்லுங்க. பெண்களுக்கு நானே ஒரு பெண்ணா சொல்லிட்டேன். ஆண்களுக்கு ஆண்களாகிய நீங்க யாராவது ஒரு பதிவுல போடுங்க, லென்த்தான ஒரு பதிவு போடுங்க. நாங்க கண்ணி கழிச்சிட்டோம், கண்ணி கழியாத பையனை கண்டுபிடிக்கிறது இதை பார்த்து தான் இதை வச்சு தானே நீங்களும் ஒரு பதிவு போடுங்க, சரிங்களா? ஏன்னா ஒரு அடக்குமுறைங்கிறது ஒரு பெண்ணை சுத்தியே தானே பார்க்க. மேல உள்ள இந்த மார்பகத்தை குழந்தை பால் குடிக்க தான் கொடுத்தாங்க. ஏன்னா குழந்தைக்கு நாக்கு அவ்வளோ எலும்பு ஸ்ட்ரென்த்தாலாம் இருக்காது, மென்னு சாப்பிட்ற அளவுக்கு பல்லு இருக்காது. அதனால கடவுள் படைச்சா இருந்த மென்மையான அந்த மார்பகத்தை அதை கார்னர் பண்ணி தான் நிறைய பேர் பேசிட்டு இருக்கீங்க. அதனாலதான் ஒரு கவர்ச்சி பொருளா ஒரு பெண்ணை சுத்தியே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கட்டமைப்பு வச்சுட்டு இருக்கீங்க, தினமும் ஆர்டர் போட்டுட்டு இருக்கீங்க. உங்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு உண்மையிலேயே ஒரு நல்ல சகோதரன் சகோதரி யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேரு கண்ணி கழிஞ்ச பொண்ணு கண்ணி கழியாத பொண்ணு எப்படி கண்டுபிடிக்கிறது, எத்தனை வீடியோல இந்த பதிவு போட்டாச்சு, உங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது நீங்க சொல்லுங்களேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பெண்கள் யாரும் கோவப்படக்கூடாது, உங்களுக்காக தான் நான் பேசியிருக்கேன்.